அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி. அதுக்கு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் சூடு வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வெங்காயத்தில் பச்சை வாடை போன பிறகு மூணு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். பச்சை வாடை போனதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டு போட்டோன்னா அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். அடுத்து ஸ்மெல் வாசத்துக்காக மல்லிக்கீரை புதினா ஆட் பண்ணி வதக்கணும். நல்லா ஆட் பண்ணி வதக்கணும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகணுன்னா தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு கிலோ கோழியை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதன் பிறகு வதக்கணும். நல்லா சிக்கனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் மசாலா தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கெட்டி ஆகணும். அடுப்பு ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும் தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அதன் பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கணும். நல்லா கொதி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அஞ்சு உருளைக்கிழங்கா சின்ன சின்னதாக கழுவி வெட்டி வச்சுக்கணும். அதை போட்டு தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம செய்கிற கிரேவி வந்து இடியாப்பம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் டேஸ்டியாக இருக்கும். Thanks friends.